அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 28.11.2025, நவம்பர் மாதம் 28ஆம் தேதி, விசுவாவசு வருடம், தமிழ் மாதம் கார்த்திகை 12ஆம் நாள், இன்று வெள்ளிக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் வினை செயல் வகை, குறள் 676. முடிவும் இடையூறும் முற்றியாங்கு எய்தும் படுபயனும் பார்த்து செயல். தெளிவுரை: செயலை முடிக்கும் வகையும் வரக்கூடிய தடையும் செயல் முடிந்தபோது கிடைக்கும் பெரும் பயனும் ஆகியவற்றை ஆராய்ந்து செய்ய வேண்டும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: கடகத்தில் குரு வக்கரமாகவும் விளிம்பாகவும், சிம்மத்தில் கேது, துலாமில் புதன் வக்கரமாக, விருச்சிகத்தில் சூரியன் செவ்வாய் அதோடு கூட சுக்கிரன், கும்பத்தில் ராகு அதோடு கூட சந்திரன், சனி இன்று வக்கர நிவர்த்தியாகி மீனத்தில் விளிம்பாக. கிரகநிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று இறை தொடர்பான விஷயங்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். இன்று நிம்மதிக்காக பயணங்கள் சென்று வருவீர்கள். பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். தொழில் துவங்கும் வாய்ப்புகள் வந்து சேரும். உங்களின் ஆளுமை பண்பு அதிகரிக்கும். இன்று நடனம், நாட்டியம், சங்கீதம் பயின்றவர்கள் ஒரு குழுவாக கடல் கடந்து நிகழ்ச்சி நடத்த செல்வார்கள் என்று, அல்லது வேறு வேறு ஊர்களுக்கும் கூட சென்று கலை நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள் என்று. குடும்பத்தில் மூத்த பெண்களுக்கு பரிசு பொருட்களை வாங்கி தருவீர்கள். அது அம்மா, அக்கா, பாட்டி, அத்தை, சித்தி, மாமியார் இப்படி யாருக்காக வேண்டுமானாலும் இருக்க முடியும். சக்கப்போடு போடு ராஜா, உன் காட்டிலே மழை பெய்யுது என்று நண்பர்கள் கிண்டல் அடிக்கத்தான் போகிறார்கள் என்று உங்களை பார்த்து. விரும்பிய வரன் இரு குடும்பத்தாரும் பேசி முடிக்க திருமண தேதியும் குறிப்பார்கள் பெற்றோர். இன்று பொருள் சேர்க்கை கிடைக்கும். பெரிய ஆடம்பரமான கார், அதுவும் நீங்கள் ஆசைப்பட்ட சிவப்பு மற்றும் கருப்பு கலர் கார் வாங்கும் ஆசை சிலருக்கு இன்று நிறைவேறும். வீடு தொடர்பான கேள்விகள், மனக்குழப்பம், எதையோ இழந்தது போல அழுத்தம் இப்படியாக இருக்கும் என்று. சிலருக்கு திருமணம் சார்ந்த தாமதம் அல்லது சிக்கலை சந்திக்கும் நிலை ஏற்படத்தான் செய்யும். பார்த்து சென்ற வரன் இன்னமும் முடிவாக சொல்லாமல் இழுத்தடிப்பது மனதிற்கு சிறிது நெருடலாகத்தான் இருக்கும். பணம் சார்ந்த வகையில் குளறுபடி, பொய் சொல்ல வேண்டிய அவசியம் ஏற்படும். இன்றைய கிரகங்களின் கோச்சாரம் அப்படித்தான், கவனம் இருக்கட்டும். விளம்பரம் மற்றும் திரைத்துறை மீது நாட்டம் ஏற்படும். வேலை செய்யும் அலுவலகத்தில் பாருங்கள், நீங்க தான் சூப்பர் ஸ்டார். எதிர்பாராத நேரத்தில் ஆனால் எதிர்பார்த்த வேலை நிர்வாகம் கூப்பிட்டு புதிய பொறுப்பு தருவார்கள் என்று. அலுவலகத்தில் இருந்து இன்று உங்களுக்கு அரியர்ஸ் பணம் கூட செட்டில் ஆகும் வாய்ப்பு உண்டு.
பணி உயர்வு, வேண்டியபடி இடமாற்றமும் உண்டாகும். சோம்பேறித்தனம் மட்டும் சிறிது அதிகம்தான் இன்று உங்களுக்கு. இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் அம்மை, புதுமையான ஃப்ளூ, உஷ்ண நோய், வெட்டு, ஜாயிண்ட் பெயின், குடல்வால், சண்டைகளால் காயம், அம்மை, தீக்காயங்கள், மின்சாரம் தாக்குதல், நாய்க்கடி இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் மின்மாற்றிகள், டவர், முருகன் கோயில், பற்றை, கிரவுண்ட், ஹார்ட்வேர், சமையல் கூடம், பாபா கோயில், அடிக்கடி விபத்து நடக்கும் இடம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று சரவணன், கார்த்தி, சிவகுமார், சிவபிரகாஷ், சிவசுப்பு, சுப்புராஜ், சிவகாமி, வேல்ராஜ், ஜெயராஜ், கந்தசாமி இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்று சமையலில் பீட்ரூட், சுண்டைக்காய், கோவைக்காய், கொத்தவரங்காய் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று சிவப்பு, மஞ்சள், பச்சை மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.